ஞானத்தை கற்றுக்கொள். எங்கே? எறும்பின் இடத்திலே. The reason why பிரபு இல்லை, தலைவன் இல்லை, அதிகாரியும் இல்லை. ஆனால் அன்பான தேவ பிள்ளைகளே, அதுக்கு ஒண்ணு இல்லைன்னா கூட பட் ரொம்ப ஞானமா இருக்குது. கோடை காலத்தில் தன் ஆகாரம் சேர்த்து வைக்கிறது. பி டிலிஜென்ட். வருமானம் இருக்குதுங்களா? ஞானமா செலவு பண்ணுங்க. கொஞ்சம் பணம் இருக்குதா? சில பேர் முதல் முதல் தேதி ரெண்டாம் தேதி எல்லாம் பாத்தீங்கன்னா ஆடம்பரமா இருப்பாங்க. Golden week, second week silver week, third week copper week, fourth week is pauper week. வேண்டாம், ஞானமா இருங்க. ஞானமா அநேகருக்கு இன்றைக்கு அதிகப்படியான ஆசை. அவள் ஒரு கொஞ்சம் வருமானம், ஆனால் அந்த பிள்ளைகளை கொண்டு போய் ஹையஸ்ட் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ல சேர்க்கிறாங்க. அங்கே எல்கேஜிக்கு ஒரு லட்சம் ரூபாய். இவருடைய வருமானமே அது இல்லை. ஏன்னா எல்லாரும் படிக்கிறாங்க, அவருடைய சகோதர பிள்ளைகள் படிக்கிறாங்க, அவங்க உறவுகள் படிக்கிறது. உலகத்துக்காக உங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். அது- அந்த உலகம் உங்களை தாங்காது, அந்த உலகம் உங்களுக்கு உதவி செய்யாது. தன் கையே தனக்கு உதவி. உங்களால எது முடியுமா மட்டும் செய்யுங்க. ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை இருக்கிறது, God help those who help themselves. தனக்கு எவன் உதவி செய்து கொள்ளுகிறானோ அவனுக்குத்தான் தேவன் உதவி செய்வார். எனவே உங்கள் தகுதி என்ன, உங்கள் அந்தஸ்து என்ன, உங்கள் மேன்மை என்ன, அதை மாத்திரம் பாருங்கள். அடுத்த வார்த்தை அன்பான தேவ பிள்ளைகளே, நீதிமொழிகள் பன்னிரண்டு இருபத்தி நாலு, டிலிஜென்ஸ். தமிழ் வேதத்துல இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, ஜாக்கிரதை உள்ளவர்கள். உங்கள் பணத்திலே, உங்கள் நேரத்திலே, உங்களுடைய பேச்சிலே, உங்கள் சிந்தையிலே, உங்கள் உடையிலே பி டிலிஜென்ட். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அதனுடைய அடுத்த வார்த்தை சொல்லுகிறது, கவனியுங்கள், அது அவன் கை ஆளுகை செய்யும். நீங்கள் ஆளுவீர்கள். பி டிலிஜென்ட். உலகம் சொல்லுவோம், கஞ்சன், அவன் பிசினாரி, நிறைய சொல்லலாம். Don't care about it. நீங்கள் ஜாக்கிரதையா இருங்க. இதுதான் வாழ்க்கை, இதான் என்னுடைய வரம்பு, இதான் என்னுடைய வருமானம். அதற்குள்ளே வாழ முயற்சி பண்ணுங்க. அதற்குள்ளே தீர்ம திட்டமிடுங்கள், தீர்மானியுங்கள். வேதம் சொல்கிறது, அவன் கை ஆளுகை செய்யும். உங்கள் கையை கர்த்தர் உயர்த்துவார். இந்த ஆளுகை செய்கிற மனிதனாய் கர்த்தர் மாற்றுவார். அதே வேளையில இந்த டிலிஜென்ஸ் என்ற வா- இன்னொரு மனிதனை குறித்து பதி பதிமூன்று நாலு எல்லா நீதிமொழி புஸ்தகத்துல, அதாவது வேதம் சொல்கிறது, ஜாக்கிரதையுடைய ஆத்துமாவோ புஷ்டியாயிருக்கும். டிலிஜென்ஸ் கவலைப்படாது. ஆத்துமா ஆல்வேஸ் ஸ்ட்ராங். புயல் வரும், சூறாவளி வரும், பெருங்காற்று வரும், கொந்தளிப்பு வரும், இரவு நேரங்கள் வரும், டார்க்கஸ்ட் டைம் வரும், தடுமாறும் நேரங்கள் வரும், தத்தளிக்கும் நேரங்கள் வரும், யுத்தத்தின் நேரங்கள் வரும், வனாந்தரத்தின் நேரங்கள் வரும், தவிப்பின் நேரங்கள் வரும், சஞ்சலத்தின் நேரங்கள் வரும். ஆனா வேதம் சொல்கிறது அன்பானவர்களே, அவன் ஆத்துமா ஸ்டெடியா இருக்கும்.